Hello all, welcome back to our channel Stick with Book. இன்னைக்கு வீடியோவில் எந்த புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சசி வாரியர் எழுதின தூக்கிலிடுபவரின் குறிப்புகள். இந்த புக்கை பற்றி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டால், நான் ரேண்டமாக இந்த புக் சூஸ் பண்ணி படிக்கிறப்ப சசி வாரியர் தான் இந்த புக்கை எழுதியிருக்காரு. பட் ஆனால் அதை தமிழில் நமக்காக கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டால் ரா முருகவேல் அப்படின்றவர். இதில் விஷயம் என்னென்னா, இந்த தூக்கிலிடுபவரின் குறிப்புகளில் வரக்கூடிய ஜனார்த்தனன் பிள்ளை அப்படின்றவர் இப்போ இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னு கேட்டால், ராஜாக்கள் ஆண்ட டைம்லையும் இந்த பிரிட்டிஷ் வந்த டைம்லையும் சேர்ந்தே இவர் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு பேர்த்த வந்து தூக்கிலிட்டுருக்காரு. ஸோ இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் சசி வாரியர் கேரளாவை சேர்ந்தவர். அவர் அவரோட ஃப்ரெண்டோட ஹெல்ப்போட என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், ஜனார்த்தனன் பிள்ளையை தேடி தமிழ்நாட்டுக்கு வராரு ஒரு புக் எழுதணும் அப்படின்றதுக்காக. ஹேங்மேன்ஸ் ஜேர்னல் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் அதை வந்து ரிலீஸ் பண்ணுறாரு எழுதி. ஆக்சுவலாக இவர் தமிழ்நாடு, ஜனார்த்தன சசிவாரியர் ஜனார்த்தனன் பிள்ளை தமிழ்நாடு, சசி வாரியர் கேரளா. அவருக்கு அவ்வளோவா தமிழ் தெரியாது, ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு தமிழ் தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நடந்த கான்வர்சேஷனுக்கு ஹெல்ப்பாக அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அவங்களும் ஹெல்ப்புக்கு வரதில்லை, என்னாலே ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சாரா என்னன்னு தெரில, சம் ரீசன்னால் அவங்க வரதில்லை. ஸோ ஜனார்த்தனன் பிள்ளைக்கும் சசிவாரியருக்கும் நடுவில் நடந்த கான்வர்சேஷனும், ஜனார்த்தனன் பிள்ளை வந்து அவர் குறிப்புகள் எழுதிட்டு இருப்பார். அவர்கிட்ட நோட் புக் கொடுத்து உங்களுக்கு என்னென்ன தோணுதோ எல்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சசிவாரியர் என்ன பண்ணிடுவார், ஒரு புக் கொடுத்து எழுத சொல்லிடுவார். ஸோ அவர் ஃபுல்லாக எழுதிட்டு இருப்பார். எழுத வாங்கி படிக்கிறப்ப அந்த எழுத்துக்கள் கொஞ்சம் கிறுக்கலாகவும் கொஞ்சம் கண்டுபிடிக்க முடியாத எழுத்துக்களாகவும் இருந்திருக்கு. அதை படித்து ஜனார்த்தனன் பிள்ளை எழுதுனதை படித்து சசிவாரியரோட ஃப்ரெண்ட், அவங்களுக்கு தமிழும் இங்கிலீஷும் தெரியும். ஸோ சசிவாரியரோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாங்க, சசிவாரியருக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டிரான்ஸ்லேட் பண்ணதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஹேங்மேன் ஜேர்னல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் ஒரு புக் எழுதி கொடுக்குறாரு. எவ்வளோ டிரான்ஸ்லேஷனுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜனார்த்தனன் பிள்ளை தமிழ், அவர் எழுதி வைக்கிறாரு. எழுதுறது கொஞ்சம் கிறுக்கலாகவும் புரிஞ்சிக்க முடியாததுமா இருக்குது. அந்த எழுதுறதை படிக்கிறது ஜன சசிவாரியரோட ஃப்ரெண்டு, அவங்க தமிழில் படித்து அதை இங்கிலீஷில் சசிவாரியருக்கு கன்வே பண்ணுறாங்க. சசிவாரியர் இங்கிலீஷில் அதுக்கு ஒரு ஜேர்னல் எழுதுறாரு, சாரி புக் எழுதுறாரு. ரொம்ப பெரிய ப்ராசஸுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு புத்தகமாக தான் இது தோணுச்சு. இன்கேஸ் இன்கேஸ் தமிழில் யாராவது ஒருத்தங்க அவரை பற்றி ஒரு புக்கு எழுதியிருந்தாங்க அப்படின்னா அது டேரெக்டாக நமக்கு வந்திருக்கும். பட் ஆனால் இப்போ வந்திருக்குல்ல, நான் சொன்னேன்ல, இந்த ப்ராசஸ் எல்லாம் தாண்டி அவங்க வந்து இங்கிலீஷில் ஹேங்மேன் ஜேர்னல்னு ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதை தமிழில் மொழிபெயர்த்து நம்ம கைக்கு வந்திருக்க புக்கு தான் இந்த தூக்கிலிடுபவனின் குறிப்புகள்.
எவ்வளோ பெரிய ப்ராசஸ் பாருங்களேன். ஸோ இது வந்து எதிர்வெளியீட்டில் இந்த புக் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. புக்கோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். எவ்வளோ பேஜஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி பேஜஸ் இருக்குது. டக்குன்னு படித்து முடிச்சிடலாமா அப்படின்னு கேட்டால் இது கொஞ்சம் ஸ்லோ ரீட் தான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால் இந்த புக்கை காட்டிலும் அதுக்கு வந்து அது என்ன சொல்லுவாங்க, முன்னுரையா, இதில் வேற ஒரு நேம் கொடுத்து எழுதியிருக்காங்க. அவர் பேர் வந்து தியாகு கழுவாய் அப்படின்னு சொல்லி அதுக்கு டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தியாகு எழுதியிருக்கிறது வந்து அப்பா ஒரு பேஜுக்கு வந்து நம்ம பத்து லைன் அண்டர்லைன் பண்ணுற மாதிரியான ஒரு பத்து பேஜுக்கு தான் எழுதியிருப்பார். அது அவ்வளோ வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப எப்படி ரொம்ப நல்லா இருந்தது அது. இன்கேஸ் இந்த புக்கை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலு பேஜை மட்டும் எடுத்து படித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன புக்குக்குள்ளே வரணும் அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஜனார்த்தனன் பிள்ளை ரொம்ப வருஷமாக தூக்கிலிடுற வேலை பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு பேர்த்த வந்து தூக்கிலிட்டுருக்காரு. ஸோ இதில் அவரை பற்றின கதை தான். நான் கூட தூக்கிலிடுபவரின் கதை அப்படின்னா ஒருவேளை தூக்கில் போட போகிறவங்களோட எமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இருக்குமோ அப்படின்னு நினச்சா தூக்கில் போடுறவரோட எமோஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. இது நம்ம நோட் பண்ண மறந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லி தோணுது. அவங்களுக்குள்ளே இப்படி ஒரு வேர்ல்டு இருக்குமா அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எதனால் அப்படின்னு கேட்டால் அவருக்கு வந்து ஆக்சுவலாக ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த தூக்கிலிடுற வேலை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக தான் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குமா. இந்த ஜனார்த்தனன் பிள்ளையும் ஜென்ரேஷனாக தூக்கிலிடுற வேலை பார்த்துட்டு இருந்தவர் கிடையாது. அவங்க அப்பாவுக்கு வேற ஒருத்தர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் இந்த வேலையை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவங்க ஜென்ரேஷனில் அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே வருது. இவங்களுக்குன்னு கவர்மெண்ட்டில் தரக்கூடிய சன்மானங்கள் சன்மானங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் குறிப்பிட்ட ஒரு இவ்வளோ மூட்டை அரிசி வந்து கொடுத்துருவாங்க வருஷத்துக்கு, வெள்ளாமை வரப்போ வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைமில் ஜனார்த்தனன் பிள்ளையோட அப்பாவுக்கு வேறு வழியே தெரில. அவங்க ஃபேமிலியை அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தனால கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ரீசனுக்காக அந்த வேலையை எடுத்துக்கிறாரு. அவரும் பண்ணி முடிச்சிடுறாரு. நெக்ஸ்ட் இன்னொருத்தவங்களுக்கு அந்த வேலையை வந்து கொடுக்கணும். கொடுக்குறப்ப ஜனார்த்தன் பிள்ளைக்கு ஒரு அண்ணா இருக்கார். அண்ணா அந்த வேலையை நான் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ ஜனார்த்தனன் பிள்ளைக்கு அந்த வேலை வந்துடுது. வந்த ஒன்று அந்த கதை அந்த கதையெல்லாம் இந்த புக்கில் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் பேஜஸ்க்கு அப்புறம் ரொம்ப ஸ்லோ டவுனாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் போரிங்காக இருக்குது, படிக்கலாமா வேணாமா அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூ தான். ஆனால் இதை படித்து முடிக்கும் போது கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே நான் சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்ற கட்டத்துக்கு வந்து நின்றுச்சு. என்ன கொஞ்சம் போரிங்காக கொஞ்சம் சட்டிலான ஒரு டீப்பான ஒரு ரைட்டிங் இல்லாத எப்படி நீ சஜஸ்ட் பண்ணுவ அப்படின்னு கேட்டால் கடைசியில் வந்து சசி வாரியர் கன்க்ளூட் பண்ணியிருக்காரு. என்னென்னா இது வந்து அவரோட எழுத்தாவே இருந்துட்டு போட்டோம், இதை நான் அது என்னென்னா என்னோடய பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து நான் எழுதாமல் அது ஃபுல் அண்ட் ஃபுல் அவரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்துமே நிறைய விஷயம் ஆட் பண்ண நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே நான் எதையும் ஆட் பண்ணாமல் ஜனார்த்தனன் பிள்ளையோட போக்குக்கே அவர் எழுதின ஒரு புக்கை நாட்குறிப்பை ஜஸ்ட் செக்ரேட் பண்ணி உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ண புக்காகவே இருக்கட்டும். இதில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்னு எனக்கும் தெரியும். இருந்தாலும் கடைசி முடியும் இது ஜனார்த்தனன் பிள்ளையோட படைப்பாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இவர் இப்படி ஒரு புக்கை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ரொம்பவுமே அது படித்த உடனே எப்பா இப்போ புக்கு சூப்பராக இருக்குப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல். ஸோ உள்ளே என்ன கதை இருக்கும் அப்படின்னு கேட்டால், சசி வாரியர் ஜனார்த்தனன் பிள்ளையை தேடி போவார். ஃபஸ்ட்டு ஜனார்த்தனன் பிள்ளைக்கு இந்த மாதிரி விஷயத்தில் உடன்பாடு கிடையாது. பட் ஆனால் நிறைய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், செய்தியாளர்கள் நிறைய பேர் அவரை வந்து பேட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து எதனால அப்படின்னு கேட்டால், இவர் தான் கடைசி பர்சன் நினைக்கிறேன். இவருக்கு அப்புறம் வந்து தூக்கிலிடுபவர்கள் யாருமே வந்து அந்த தூக்கு தண்டனையை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால வேறு யாருமே இல்லை அப்படின்ற கட்டத்தில் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இவர் மட்டும்தான் உயிரோடு இருந்திருக்காரு. ஸோ இவர்கிட்ட வந்து நிறைய பேர் நியூஸாக இருக்கட்டும், பத்திரிக்கையாக இருக்கட்டும், வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு போகிறவங்க, நிறைய பேர் ஜேர்னலிசம் படிக்கிறவங்கெல்லாம் வந்து மீட் பண்ணிட்டு போகிறவங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்துகிட்டே தான் இருக்குது. பட் ஆனால் சசி வாரியர் என்ன பண்ணுறாரு, இதை வந்து எனக்கு இன்னும் புக்காக வேணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட பேசி, ஃபஸ்ட்லாம் ரொம்ப முரணாக இருக்கார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி, நீங்கள் வந்து இந்த மாதிரி புக்கு உங்களுக்கு தோன்ற தாட்ஸை மட்டும் எழுதுங்க, ஏன்னா வயசாயிருச்சு ஜனார்த்தனன் பிள்ளைக்கு, அவருக்கு வயசான உடனே மெமரிஸ் எல்லாம் அவ்வளோவா ரீகலெக்ட் பண்ண முடியல, அதனால உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறத மட்டும் எழுதுங்கன்னு சொல்லி வெறும் நோட்டும் பேப்பரும் மட்டும் கொடுத்து எழுத சொல்லுவாங்க. அந்த நோட்டையும் அந்த பேனாவையும் வச்சு அவர் பாட்டில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டாரு. புக்கு படிக்க படிக்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், இவங்களுக்குள்ளே இவ்வளோ ஒரு விஷயம் இருக்கா, எவ்வளோ தூரம் அவங்க கில்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க, இந்த வேலைக்கு என்னென்ன ரீசன்ஸ் வந்து ராஜா தான் தூக்கிலிட சொன்னாலும் போ தூக்கில் போடுறது நான் தானே அப்படின்ற மாதிரி விஷயமா இருக்கட்டும், இன்னும் அந்த ஃபேமிலிஸாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நடக்கிற ரிச்சுவல்ஸாக இருக்கட்டும், எப்படி தூக்கிலிடணுன்னா அந்த கயிறு எவ்வளோ எப்படின்னா தூக்கிலிட போகிறவங்களோட வெயிட்டை செக் பண்ணிட்டு அந்த வெயிட் அளவுக்கு ஒரு கல்லை எடுத்து அந்த தூக்கு கயிறில் போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்களாம், இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இந்த கயிறு, இல்லை வேறு கயிறு நம்ம வைக்கணுமான்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி ரூமில் போடுறவங்களோட அவங்க இறந்து போகிறதுக்கு ரொம்ப செகண்ட் ஆச்சு அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரி தான் அர்த்தமாக. ஏன்னா வேலையை வந்து தெளிவாக பண்ண தெரில அப்படின்றது. ஏன்னா ரொம்ப நேரம் வந்து தூக்கில் இரு தூக்கிலிடப்படுறவங்க ரொம்ப நேரம் வந்து உயிரோடு இருக்கக்கூடாது. இன்கேஸ் அந்த சஃபர் ஆகிட்டே இருக்காங்கன்னா பெயின் அதிகமாகும். அதனால டியூரேஷன் ஒரு டென் செகண்டாக டுவெண்ட்டி செகண்டாக அதுக்குள்ளே அவங்க இறந்துருக்கணும். அப்போ தான் அது ப்ராப்பரான ஒரு டெத்தாக இருக்கும். இன்கேஸ் அந்த டியூரேஷன் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அந்த நாட்கள் வந்து பயங்கர ஒரு நைட் மேராக இருக்கும் அவருக்கு அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ தூக்கிலிடுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் மட்டும்தான் இவர் வந்து ஜெயிலுக்கு போவாராம். அந்த டைமிங் சொல்லிடுவாங்களாம் எப்போன்னு சொல்லிட்டு. மற்றபடி மித்த நாட்கள்லாம் வேறு வேலை நம்ம பண்ணி நம்ம குடும்பத்துக்கான காசை சம்பாரிச்சிட்டு போகணும். தூக்கிலிடுற அன்னைக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால் வந்து தூக்கில் போட்டுட்டு போகணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுவாங்க, ஒரு கோயிலுக்கு போவாங்க நேரமாக கிளம்பி, அங்கே போய் வந்து ஒரு சேவலோ கோழியோ ஏதோ ஒன்று வந்து அங்கே காணிக்கை கொடுத்து, அங்கே அதுக்குன்னு தனியாக ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் காணிக்கை கொடுத்துட்டு திரும்ப வந்து இங்கே காலையில் ஏர்லி மார்னிங்கே. ஏன்னா இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, ஒரு நாள் முடியறதுக்கு முன்னாடி தூக்கிலிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு சூரியன் உதயம், ஒரு அஞ்சு மணிக்கு சூரியன் உதயம் ஆகுது அப்படின்னா அந்த அஞ்சு மணிக்கு முன்னாடி தான் அவங்கள வந்து தூக்கில் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் அப்போ தான் சூரிய உதயம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு நாள் கணக்கு. சூரியன் உதயம் ஆகுறப்ப அவங்க உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்னால ஏர்லி மார்னிங்கில் தான் அவங்கள வந்து தூக்கில் போடுறாங்க. அதாவது சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி. இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க என்னென்னா, ராஜா வந்து தூக்கிலிடணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, ஆர்டர் கொடுத்துருவாங்களாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், சில டைம் அதை மறுபரிசீலனை செய்யறதுக்காக ராஜாக்கே திருப்பி அனுப்புவாங்களாம். ராஜாக்கும் தெரியுமா அது மறுபரிசீலனை செய்ய வந்திருக்குன்னு சொல்லி. இருந்தாலும் என்ன பண்ணுவாங்களாம், லேட்டாக ஒரு ரெண்டு நாள் லேட்டாக என்ன பண்ணுவாங்களாம், முன்னாடி நாள் இன்னைக்கு தூக்கில் போட போகிறாங்கன்னா நேற்று தான் வந்து வேணாம் தூக்கில் போட வேணாம், இதை வந்து கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி எழுதி அதை வந்து அவங்களோட அரசு என்ன சொல்கிறது கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க கிட்ட கொடுத்து விடுவாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ராஜாவோட உத்தரவுப்படி அரசு வேலை செய்கிறவங்க யாருமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு மறைவுக்கு அப்புறம் வேலை செய்யக்கூடாது அப்படின்ற காரணத்தினால அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ராஜா இப்போ காலையில் ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு தராங்க அப்படின்னா, நாலு மணிக்கு தராங்க அப்படின்னா நாலு மணிக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்களாம். ஏன்னா கொண்டு போய் கொடுக்கறதுக்கு லேட் ஆகிடும், சூரிய மறைவாயிடும் அப்படின்றனால அடுத்த நாள் தூக்கில் போட்டதுக்கப்புறம் தான் நிறைய ஆர்டர் வந்து கேன்சலேஷன் ஆர்டர்ஸ் எல்லாம் அவங்க கைக்கு வருமா. அப்போல்லாம் வந்து அவர் ஃபீல் பண்ணி எழுதியிருப்பார், இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, கேன்சல் பண்ணுறதுனா அதனால் என்ன, கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா ஒரு உயிர் போயிருக்காதுல்ல. ஆனால் இவங்க வேணும்னே ஏன் லேட் பண்ணி அரசு ஊழியர்கள்லாம் வந்து ஆறு மணிக்கு மேலே வேலை செய்யக்கூடாது அப்படின்றது அரசாங்க உத்தரவு, ராஜாவோட உத்தரவுன்னு சொல்லி அதை ஏன் லேட் பண்ணி கொண்டு வந்து தராங்க. அப்போ வந்து மன்னர் இதுலேருந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன் டைமுக்கு அப்படின்ற விஷயத்துலேருந்து அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு, நான் தூக்கு தண்டனை கொடுக்கலன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த அரசு அதிகாரிகளும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் கரெக்டாக என்னோடய ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. கடைசியில் எல்லா பழியும் எனக்கா அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லுவார். ஸோ இவரை எப்படி மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், இவர் உள்ளே எப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இதை யார்கிட்டையுமே அவரால் ஷேர் பண்ண முடியாது. அவரோட ஒய்ஃப் கிட்ட ஷேர் பண்ண மாட்டார், அவரை சுற்றி யார்கிட்டையுமே அவரால் ஷேர் பண்ண முடியாது. நம்ம வந்து எத்தனையோ விஷயங்களை பார்க்கணுன்னு சொல்லி ஆசைப்பட்டு ஆர்வப்பட்டு நம்ம போய் நின்று பார்த்துட்டு வருவோம். ஆனால் யாருமே இந்த தூக்கில் போடுறத மட்டும் எங்கே நான் ஒரு நாள் பார்க்கணும் வந்து நீ எப்படி வேலை செய்கிறேன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. யாருமே விருப்பப்படாத ஒரு விஷயத்த வந்து நான் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கேன்றது அது உள்ளே எப்படி இருக்குன்றதை அவருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத படிக்க படிக்க நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப இறுக்கமாக இருக்கார். அப்படி சொல்கிறேன்னா படிக்கிற நம்மளாலே அந்த ஒரு இறுக்கத்தை ஃபீல் பண்ண முடியுது. பட் ஆனால் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், அந்த கதையெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போயிடுவார். கொடுத்துட்டு சசி வாரியர் ஊருக்கு கிளம்பி போயிடுவார். ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு மாதம் கழித்து என்ன ஆகும்னா, ஒரு ஃபோன் கால் வரும் அவங்க ஒய்ஃப் கிட்டேருந்து. அப்போ ஃபோன் கால் பண்ணி அவர் இறந்துட்டாருன்ற விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இவருக்கு ஒரே யோசனை, இவர் அந்த புத்தகத்தை எழுதி முடிச்சிருப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லி.
ஆனால் விஷயம் என்னன்னு கேட்டால், அவர்கிட்ட அந்த புக்ஸு பேப்பர்ஸ் எல்லாத்தையும் அவங்க ஒய்ஃப் கொடுக்குறாங்க. கொடுத்து செக் பண்ணி பார்த்தோன்னே எல்லாமே எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, அவ்வளோ வருஷமாக அவர் யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணாமல் வச்சுருந்த அவ்வளோ இறுக்கமான விஷயங்கள் எல்லாத்தையும் எழுதுனதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ரிலீஃப் கிடச்சி அவர் இறந்துட்டாரோ, அந்த இறுக்கம் எல்லாம் போகிறதுக்காக தான், அந்த ஒரு இறுக்கம்தான் அவரோட என்ன சொல்கிறது, அவரோட உயிரை பிடிச்சி வச்சிருந்துச்சோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல். அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. புக் படித்தப்ப அப்படி ஒரு ஃபீல் வந்தது. வெளியே யாருக்குமே தெரியாத ஒரு பர்சன் உள்ளே எப்படி சஃபர் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் இவர் ஜனார்த்தனன் பிள்ளை சொல்கிறத வச்சு. கண்டிப்பாக நீங்கள் படித்து பார்க்கலாம், டக்குன்னு படிச்சிடலாம், ஈஸி. ரொம்ப டிரான்ஸ்லேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஈஸியாக டக்குன்னு போயிடுது. நீங்கள் ஆனால் ஜனார்த்தனன் பிள்ளையை பற்றி தெரிஞ்சுக்கணும். வெளியே பார்க்கையில நல்லா தான் இருக்காங்க, ஆனால் உள்ளே என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. நம்ம நினச்சிட்ருக்கோம் நமக்கு மட்டும்தான் கஷ்டம்னு சொல்லி, ஆனால் எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது. ஆனால் அது என்னன்னு நம்மளால் போய் பார்க்க முடியாது. பட் ஆனால் ஜனார்த்தனன் பிள்ளையோட கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளால் வித் சசிவாரியரோட ஹெல்ப்னாலையும் ரா முருகவேலோட டிரான்ஸ்லேஷன்னாலையும் ஒரு மனுஷனோட மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்த வந்து நம்மளால் இந்த புக்கில் பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக படிக்க வேண்டிய, தெரிஞ்சிக்க வேண்டிய புத்தகம் அப்படின்னு சொல்லி நான் இதை சொல்கிறேன். தூக்கிலிடுபவரின் குறிப்புகள் by Sasi Warrier. Anyway, thanks for வாட்சிங். Don't forget to subscribe. Bye bye.